அனைவருக்கும் வணக்கம். அனுரா குமார திசநாயக்கா அனுரா குமார திசநாயக்கா இவரை AKD என பொதுவாக எல்லோரும் இலங்கையில் அழைப்பார்கள். இவருடைய அந்த பெயர்களின் சுருக்கங்களை, முன்னெழுத்து சுருக்கங்களை வைத்து அனுரா ஏ, குமார் நாயக்கா கே, திசாநாயக்கா. நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையின் அடிப்படையில் மாற்றங்கள் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவும் இளைஞர்களை கொன்ற ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதற்காகவும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து, அதாவது ஊழல் ஒழிப்பு, லஞ்சம் போன்ற தலைவிரித்தாடுகின்ற பொருளாதார நெருக்கடியில் அமிழ்ந்திருக்கும் இலங்கையை மீட்பதற்கான பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து இந்த முறை தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னின்றவர் தான் இந்த AKD என்பவர். இவருடைய வாழ்க்கையின் வரலாறு மிகவும் வறுமைப்பட்ட வாழ்க்கை. அதாவது இவருடைய மறுபக்கங்களை நாங்கள் பார்த்தோம் என்றால் மிகவும் சோகமான வரலாறுகள், சோகம் நிறைந்த சம்பவங்களோட இவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. இவருடைய இளமை பருவம், அதாவது இவர் அனுராதபுரம் என்ற மாவட்டத்தில் அனுராதபுரம் என்ற மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு வறுமைப்பட்ட குடும்பத்தின் குடும்பத்தின் ஒரு மகனாக பிறந்தார். இவருக்கு இவருடைய தந்தையார் மிகவும் வறுமைப்பட்டவர், கூலி தொழிலாளி வேலை செய்கின்றவர். இவருடைய தாயார் சாதாரண குடும்ப பொன்மணியாகவும் வீட்டு பணி பொண்ணாகவும் இருக்கின்றார். இவருக்கு ஒரு சகோதரி மட்டும் இருக்கின்றார். இவ்வளவும் கொண்டதான் இவருடைய ஒரு சிறிய குடும்பம். தற்போது இலங்கையினுடைய நடப்பு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்களை தூக்கி மூன்றாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு முதல் நிலையில் வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய ஆளுமைகள், இவருடைய அறிவு ஆற்றல் என்பது நாங்கள் சற்று வித்தியாசமாகத்தான் நினைக்க வேண்டியிருக்கின்றது. இவருடைய கருத்துக்கள், சித்தாந்தங்கள் வித்தியாசமானவை. அதாவது ரஷ்ய சார்பான மார்க்சிச மார்க்சிச லெலி லெனினிச சித்தாந்தங்களை இவர் பின்பற்றி இவருடைய இடதுசாரி கொள்கையோட இவர் செயற்பட்டவர். மாணவ பருவத்திலேயே இந்த மார்க்சிச லெனினிச சித்தாந்தங்களுக்கு இவர் கவரப்பட்டவர். இவருடைய கவர்வுக்கு ஏற்பாகத்தான் இந்த ஜேவிபி என்ற கட்சி இலங்கையில் இருந்தது. அந்த காலத்திலேயே மாணவ பருவத்திலேயே இவர் ஜேவிபி கட்சியோடு இணைவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தீவிர இடதுசா இடதுசாரி, அதாவது மார்க்சிச லெலினி லெனினிச சித்தாந்தங்களை உள்ளடக்கிய ஜேவிபி கட்சியுடன் இணைவதற்கு இவர் இணைந்து இணைவதற்கு முயற்சி எடுத்து அதில் இணைந்து தீவிர அரசியலில் இவர் ஈடுபட துவங்கி இருக்கின்றார்.
ஜேவிபி என்பது ஜனதா வி விமுக்தி பெரமுன என்ற கட்சியாகும். இந்த கட்சி இடதுசாரி கொள்கைகளை கடைப்பிடித்து அதன் வழியே செயற்படுகின்ற ஒரு கட்சியாகும். இந்த கட்சியில் ஈர்ப்பு கொண்டுதான் இந்த கட்சியின் முக்கிய பதவிகளில் பிற்பட்ட காலங்களில் ஏகேடி என்பவர் தன்னை மாற்றியமைத்து கொண்டு அந்த கட்சியின் பல்வேறு கட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வந்தார். இப்பொழுது இவர் அந்த கட்சியின் தலைவராக செயற்படுகின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெறும் மூன்று தசம் ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக எம்பியாக இவர் பதவியேற்றார். இலங்கையின் வரலாறுல கடந்த முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இரண்டு கட்சிகள் தான் ஆட்சி அமைத்து கொண்டு மாறி மாறி வந்திருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, அதோடு இணைந்த சில கட்சிகளும் இந்த இலங்கையின் அரசியல் செல்வாக்கு செலுத்தி கொண்டு வந்திருக்கின்றது. இந்த இரண்டு கட்சிகளையும் தவிர வேறு கட்சிகள் முன்னுக்கு வர முடியாத சூழல். ஆனால் இந்த முறை தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகளையும் தூக்கி எறிந்துவிட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றார் இந்த ஏகேடி. இந்த ஏகேடி பல்வேறு சந்தர்ப்பங்களில் இலங்கையின் அரசியல் அரசியல் பொருளாதார நெருக்கல், இளைஞங்கள், ஊழல்கள், அப்படி பல்வேறு பிரச்சனைகள் இலங்கை அரசியலில் தலைவிரித்தாடி மூழ்கி இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் அதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்கள் குரல் கொடுத்து வந்தவர். இது விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக் மக்கள் போராட்டம் ஒன்று இருந்தது. இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றன. இதன் விளைவாக இலங்கையின் ஜனாதிபதி மாளிகை பொதுமக்களால் முற்றுகையிடப்பட்டு ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய நாட்டை விட்டு தப்பி ஓடி அதன் பின்னர் இந்த சூழ்நிலைகளில் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதியாக ரணில் அங்கே உள்ளிட்டு அவர்களை காப்பாற்றி இந்த அரசியலை மேற்கொண்டிருந்த அந்த ரணில் தற்பொழுது சுயேட்சை கட்சியாக இந்த ஜனாதிபதி வேட்பாளரில் வேட்பாளராக இருந்து அந்த ஜனாதிபதி வேட்பாளர் பதவியிலிருந்து அவர் மூன்றாம் இடத்துக்கு தூக்கி எறியப்பட்டார். இரண்டாம் இடத்தில் சஜித் பிரேமதாசா அவர்களும் முதல் இடத்தில் அனுரகுமார திசாநாயக்காவும் இங்கே மாற்றம் பெற்றிருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியில் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை அனுபவித்தவர்கள். மக்களின் வாழ்க்கை நிலை மிகவும் மோசமாக இருந்தது. உணவுக்கு பஞ்சம், எரிபொருள் தட்டுப்பாடு, பணவீக்கம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில தான் மக்கள் போராட்டம் வெடித்துள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் கொழும்பு நோக்கி மக்கள் படையெடுத்து அங்கே ஆட்சி எல்லாத்தையும் மாற்றியமைத்த காலப்பகுதிக்கு பின்னர் வந்த ரணில் சரியாக செயற்படவில்லை. அதன் காரணமாக ரணில் மூன்றாம் இடத்துக்கு தூக்கி எறியப்பட்டு ஏகேடி என்கின்ற அனுரா குமார திசநாயகா முன்னுக்கு வந்திருக்கின்றார். இந்த கருத்துக்கள் இவற்றுக்கெல்லாம் முன்னின்று செயற்பட்டவர் தான் இந்த அனுரா குமார திசாநாயக்கா ஏகேடி என்று சொல்லப்படுகின்றவர். ராஜபக்ச ஆட்சியின் ஆட்சியின் மோசமான விளைவுகள் அந்த ராஜபக்ச ஆட்சியின் ஆட்சிக்கு எதிராக பொதுசன பெரமுன என்கின்ற அந்த க ஆட்சிக்கு எதிராக ஏகேடி பல்வேறு சந்தர்ப்பங்களில் கருத்து குரல் கொடுத்தவர். இதன் காரணமாக ஏகேடிக்கு இலங்கையில் ம இலங்கையில் இளைஞர்கள் மட்டத்தில் இளம் சமூகத்தின் மட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளம் உருவாகி கொண்டு வந்தது. கடந்த தேர்தல் காலப்பகுதியில் தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு கட்டமைப்பு ஊடாக தங்களுடைய கட்சியை மாற்றியமைத்து அந்த கட்டமைப்பின் தலைவராக செயற்பட்டு கட்சியை வழிநடத்தி கொண்டு சென்றிருக்கின்றார். இந்த ஆண்டு தேர்தலில் தென்பகுதி மட்டுமில்லாமல் வடக்கு கிழக்கு போன்ற பகுதிகளிலும் அதிக வாக்குகளை பெற்று முன்னணியில் நின்று இன்னும் சில நிமிடங்களில் ஜனாதிபதியாக போகின்றார் இந்த அனுரா குமார திசநாயக்கா. இந்த அனுரா குமாரதாஸ் திசாநாயக்கா தனியாக நின்று போட்டியிடாமல் முப்பத்தி எட்டு ஜனாதிபதிகளில் மிகவும் முக்கியமாக மூன்று வேட்பாளர்களோட மிகவும் கடினமான ஒரு போராட்டத்தின் மத்தியில் முன்னிலைக்கு வந்திருக்கின்றார். ரணில், சசித், அனுரா என்று மும்முனை போட்டிகளில் முதல் நிலையில் வந்திருக்கின்றார். இவருக்கு இவ்வாறு இந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் இளம் சமூகத்தினுடைய ஆதரவு தளம் மிகவும் எல்லை கடந்து அவருக்கு அளிக்கப்பட்ட அந்த ஆதரவு. அனைத்து இன மக்களும் இலங்கையில் ஊழல், லஞ்சம் போன்றவருக்கு எதிராக அளிக்கப்பட்ட ஒரு வாக்கு ஏகேடிக்கு கிடைத்திருக்கின்றது. இவர் இந்த நாட்டை எவ்வாறு ஆளப்போகின்றார் என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம்.